ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திரு வெஞ்சமாக்கூடல் திருச்சிற்றம்பலம். எரிக்கும் கதிர்வே உதிர் முத்தமொடு ஏலம் லவங்கம் தக்கோளம் இஞ்சி செரிக்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் முறிக்கும் தலைமாமுட புன்னை ஞாழல் குறு கத்திகள் மேல் குயில் கூவல் அரா வெறிக்கும் கலைமா வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. குளங்கள் பலவும் குழியும் நிறைய குடமாமணி சந்தனமும் அகிலும் துளங்கும் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் வளம் கொள் மதில் மாளிகை கோபுரமும் மணி மண்டபமும் இவை மஞ்சு தன்னுள் விளங்கும் மதித்தோய் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. வரைமான் அணையார் மயில் சாயல் நல்லார் வடிவேல் கண் நல்லார் பலர் வந்திரைஞ்ச திரையார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் நிறையார் கமுகும் நெடுந்தாள் தெங்கும் குறுந்தாள் பலவும் விரவிக் குளிரும் விரையார் பொழில் சூழ் வெஞ்சமா கூடல் விகிதா அடியேனையும் வேண்டுதியே. பன்னீர் மொழியாளை ஓர் பங்குடையாய் படு காட்டகத்தென்றும் ஓர் பற்றொளியாய் தன்னாரகிலும் நலச்சாமரையும் அலைத்தெற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் மன்னார் முழவும் குழலும் இயம்ப மடவார் நடமாடு மணியரங்கில் விண்ணார் மதித்தோய் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. துளைவெண் குழையும் சுருள்வெண் தோடும் தூங்கும் காதில் துளங்கும் படியாய் களையே கமழும் மலர் கொன்றையினாய் கலந்தார்கருள் செய்திடும் கற்பகமே. பிழைவெண் பிறையாய் பிறங்குஞ் சடையாய் பிறவாதவனே பெறுதற்கரியாய் விளைமால் விடையாய் வெஞ்சமா கூடல் விகிதா அடியேனையும் வேண்டுதியே.
தொழுவார் கிளியாய் துய தீர நின்றாய் சுரும்பார் மலர் கொன்றை துன்றும் சடையாய் உழுவார் கரியோ விட ஏறி உன்னார்புறம் தீயள ஓடுவித்தாய் அழகார் முழவார் ஒளி பாடலொடு ஆடல் அறாமுது காடரங்கா நடம் ஆடவல்லாய் விளவார் மருகின் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. கடமா களியானை உரித்தவனே கரி காடிடமா அனல் வீசி நின்று நடமாட வல்லாய் நர ஏறுகந்தாய் நல்லாய் நறுங்கொன்றை நயந்தவனே. படமாயிரமாம் பரு துத்தி பைங்கண் பகுவாயிற்றொடு அழலே உமிழும் விடவார் அறவா வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. காடும் மலையும் நாடும் இடறி கதிர் மாமணி சந்தனமும் மகிழும் சேடன் நுரையும் இடந்தான் விரும்பி திளைத்திற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் பாடல் முழவும் குழலும் இயம்ப பனை தோழியர் பாடலொடு ஆடல் அரா வேடர் விரும்பும் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. கொங்கார் மலர் கொன்றை அந்தாரவனே கொடு கொட்டியோர் வீணை உடையவனே பொங்காடரவும் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புனம் சூழ்ந்தழகார் துங்கார் புனலுள் பெய்து கொண்டு மண்டி திளைத்திற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல் வெங்கார் வயல் சூழ் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. வஞ்சி நுண்ணிடையார் மயில் சாயல் அன்னார் வடிவேல் கண் நல்லார் பலர் வந்திரைஞ்சும் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே என்று தான் விரும்பி வஞ்சியாதளிக்கும் வயல் நாவலர் கோன் வனப்பகை அப்பன் வன் தொண்டன் சொன்ன செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லாச்சிவலோகத்து இருப்பது திண்ணம் அன்றே. திருச்சிற்றம்பலம்.